அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஜூன் மாதத்தோட திட்டம் என்ன அப்படின்றத பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்த காணொலி. ஜூன் மாதத்தில் நம்ம பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். அது நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் முதல் விஷயமாக நான் உங்க கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறது வந்து எப்பயும் போல் நம்மளுடைய கட்டணமில்லா கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள். அது ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நடைபெற்று வருகிறது. முதல் வாரம் வந்து காலை ஐந்து மணிக்கும், அடுத்த வாரம் ஏழு மணிக்கும், அதற்கு அடுத்த வாரம் ஐந்து மணிக்கும், அதுக்கு அடுத்த வாரம் ஏழு மணிக்கும். தேதி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புதன்கிழமை நாலு ஜூனில் முதல் புதன் வருது. அதிலிருந்து அப்படி அப்படியே நீங்கள் பார்த்துங்க. நாலு, அப்புறம் பதினொன்று, அதுக்கப்புறம் பதினெட்டு, அப்புறம் இருபத்தஞ்சி, இதுதான் தேதிகள். காலையில் ஐந்து மணி, அப்புறம் இரவு ஏழு மணி, காலை ஐந்து மணி, அப்புறம் இரவு ஏழு மணி, இது மாதிரி தான் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதன் பிறகு நம்மளுடைய பெண்களுக்கான சிறப்பு மூன்று மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள், அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள், ஐந்து நாள் பயிற்சி வகுப்புகள், பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் எல்லாத்தையுமே இப்போ வந்து இந்த ஒரு மாதம் வந்து அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக நம்ம அதை எல்லாத்தையுமே கோர்ஸாக மாற்றுறதுக்கான ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கோம். அது நிச்சயமாக வந்து நீங்கள் எந்த நேரத்தில் கற்றுக்கிறதுக்கான உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு விஷயம் செய்திருக்கோம். ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பை உருவாக்கியிருக்கோம். அதில் ஆனாபான சதி, விபாசனா ரெண்டுமே இருக்குது. அதனால் நீங்கள் முதல் இதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் கோர்ஸு வாங்கிக்கலாம் அப்படின்னு மாதிரி கொண்டு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்க போகுது. அதில் முக்கியமான விஷயம், மிக மிக குறைந்த கட்டணம் தான். ஒரு வகுப்புக்கு பயிற்சி பதிவு செஞ்சீங்கன்னா நீங்கள் ரெண்டு வகுப்புலையும் கலந்துக்கலாம். காலை அஞ்சு மணிக்கு பதிவு செஞ்சீங்கன்னா அஞ்சு மணிக்கும் கலந்துக்கலாம், இரவு எட்டு மணிக்கும் கலந்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு வகுப்புமே வந்து குறைந்தது இரண்டு மணி நேரம் அதுக்கு மேலே தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து இரண்டு மணி நேரத்துலேருந்து இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடம் வரைக்கும் தேவைப்படலாம். ஸோ அதனால் அந்த நேரத்தை ஒதுக்கிட்டு வந்துடுங்க. ஸோ ஆறாம் தேதி, அப்புறம் பதிமூணாம் தேதி, அப்புறம் இருபது, இருபத்தி ஏழு, இதுதான் வந்து தேதிகள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேதி கூட ஞாபகம் வச்சுக்கிற முடியாது, ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பயிற்சி திட்டம் இது உருவாக்கியிருக்கு. அடுத்த அதாவது ஜூன் மாதத்தில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம நம்மளுடைய திட்டப்படி, ஆண்டு திட்டப்படி அந்த எந்தெந்த நாட்களில் என்னென்ன பயிற்சி வகுப்பு நடக்குமோ அந்தந்த நாட்களில் நம்ம வந்து அதை பதிவு செய்து இந்த பயிற்சியில் பெண்கள் அவங்க கற்றுக்கொள்வதற்கு, அதே மாதிரி பத்து நாள் பயிற்சிகள் செய்வதற்கு, ஐந்து நாள் மூன்று நாட்கள் என செய்வதற்கு அதை தயார் செய்து வச்சுருவோம். அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அது குறித்து மேலும் தகவல் தெரிந்து கொள்ளணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்ம நேரடியாக அடுத்த பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். அநேகமாக முதல் பயிற்சி வகுப்பு வந்து கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நாலாம் தேதி துவங்குது. அதுக்கடுத்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஆறாம் தேதி துவங்குது. நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.